நம் கேள்விகளும் கணக்கற்று நீண்டு கொண்டே போக மாயன்களின் நாள் காட்டிக்கும் உலக அழிவுக்கும் சம்பந்தம் இருக்குமா என்று நம் அனைவரையும் கொஞ்சம் சிந்திக்கத்தான் வைக்கிறது வெளி கிரகங்களிலிருந்து நம் பூமிக்கு யாராவது வந்திருக்கிறார்களா இந்த கேள்விக்கு யாரும் உடனே ஆம் இல்லை என்று பதில் விட முடியாது அப்படி யாரும் பூமிக்கு வரவில்லை என்ற நம்பிக்கையில்தான் நாம் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆனால் பூமிக்கு வெளி வந்திருக்கின்றனர் என்பதை ஆணித்தரமாக கூறும் ஆராய்ச்சியாளர்கள் பெரும்பாலும் சுட்டிக்காட்டுவது இந்த நாஸ்கா கொடுகளைத்தான் தென் அமெரிக்காவில் இருக்கும் பெருநாட்டில் உள்ள நாஸ்கா என்னுமிடத்தில் அமைந்த பெருவெளியில் வரையப்பட்டிருக்கும் சித்திரங்களும் கோடுகளும் தான் நாஸ்கா கோடுகள் என்று சொல்ல படுகிறது மனிதர்கள் வாழாத இடமான ஐநூறு கிலோமீட்டர் நிலப்பரப்பளவில் மிகவும் நேர்த்தியாக வரையப்பட்ட சித்திரங்களையும் கோடுகளையும் நீங்கள் தரையிலிருந்து பார்க்க முடியாது இவற்றை பார்க்க வேண்டும் என்றால் வானத்தில் உயர பறந்தால் மட்டுமே சாத்தியப்படும் இங்கு எண்ணூறுக்கும் அதிகமான கோடுகள் நூற்றுக்கும் மேற்பட்ட மிருகங்கள் பறவைகளின் உருவங்களைக் காணலாம் அவற்றில் ஐம்பதுக்கும் மேலான உருவங்கள் மிக மிக பிரம்மாண்டமானவை இந்த நாஸ்கா உருவங்களில் குரங்கு நாய் சிலந்தி பல்லி மீன் ஹம்மிங் பறவை என்று நாம் அறிந்த உருவங்கள் பல இருந்தாலும் பல மீட்டர்கள் நீளமாக அமைந்த விமானம் இறங்கும் ஓடுவாதை போல் அமைந்த ஒரு அமைப்புதான் அனைவரையும் ஆச்சரியப்பட வைக்கிறது முக்கியமாக மலை ஒன்றில் வான் நோக்கி பார்த்து கொண்டு ஒரு கையால் வானை சுட்டி காட்டியபடி இருக்கும் ஒரு மிகப்பெரிய மனிதனின் சித்திரம் யாரையோ வரவேற்பது போல இருக்கிறது யாரை மீண்டும் எதிர்பார்த்து இந்த சித்திரங்கள் வரையப்பட்டிருக்கின்றன இந்த மனித உருவமும் வெளி சேர்ந்த வடிவமா இந்த சித்திரங்கள் மூலமாக நாஸ்கா மக்கள் வானத்தில் பறந்து வந்த தான் எதையோ அறிவித்திருக்கிறார்கள் என்பது மட்டும் புலனாகிறது இவற்றை எப்படி வரைந்திருப்பார்கள் என்ற கேள்வி நம் அனைவரது மனதில் இருந்தாலும் மாயன்கள் இது போன்ற சித்திரங்களை ஏன் வரைந்தார்கள் என்னும் கேள்விக்கான சரியான பதில் இது வரை நமக்கு கிடைக்கவில்லை ஏன் இப்படி வரைந்தார்கள் யாருக்காக வரைந்திருப்பார்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் இவை வரையப்பட்டிருக்கின்றன என்பது இன்னும் நம்மை யோசிக்க வைக்கிறது பக்தியாளர்களையும் பகுத்தறிவாளர்களையும் கூட ஒத்துக்கொள்ளச் செய்யும் மந்திர சொல்தான் மரணம் பக்திமான் தன் பக்தியால் இறந்த பிறகு ஏற்பட போகும் தகுதி ஏற்ப தன்னை முழுவதுமாக கொண்டு இறப்பை எதிர்நோக்குகிறான் பகுத்தறிவாளனோ இறப்பை இயற்கை ஒப்புக்கொண்ட ஒரு சுழற்சி முறையாக மட்டுமே காண்கிறான் தன்னால் இயன்றவரை எல்லோரையும் கேள்விகள் கேட்கவும் வைக்கிறான் அதனால்தான் இரு சாராரும் நிகழ்கால வாழ்க்கையில் தங்களையும் தங்களை சார்ந்தவர்களையும் தயார்படுத்தி கொண்டு ஒரு நீண்ட முடிவில்லா பயணத்திற்கு தங்களை மனதார ஒப்புக்கொடுக்கிறார்கள் மாயன்களின் நாட்காட்டியின் முடிவு அவர்களின் வானியல் சார்ந்த பிரமிப்பூட்டும் அறிவு அழிவிலிருந்து தங்களை எப்படி தப்பி வைக்க முடியும் என்று முன்கூட்டியே பாதுகாப்பு செயல்களில் ஈடுபட்டிருக்கும் மேலை நாட்டு மக்களின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்று இவற்றையெல்லாம் பார்க்கும்போது இந்த உலக அழிவிற்கு மாயன்களின் கணிப்பை தவிர வேறு ஏதேனும் காரணங்கள் உள்ளதா என்று ஆராயும் போதுதான் நமக்கு திடுக்கிடும் பல தகவல்கள் கிடைக்கிறது ஒன்று சூரியன் பால்வழி மண்டலத்தில் உள்ள கருப்பு பள்ளத்திலோ அல்லது கருந்தொலையிலோ ஒருவேளை உள்ளிருக்கப்பட்டு அழிந்து போகலாம் இரண்டாவதாக பூமியின் புவிர்ப்பு விசை இடம் மாறி அதனால் ஏற்படும் திடீர் காலநிலை மாறினவர்களால் பூகம்பமோ சுனாமியோ அல்லது பெருமளவில் ஏற்படும் இயற்கையின் துத்தமோ கூட ஒரு காரணமாக இருக்கலாம் அத்தகைய மாற்றத்தால் பெரும் அளவிற்கு அழிவும் ஏற்படலாம் நாளமில்லா சுரப்பிகளும் பாதிக்கப்பட்டு பலவிதமான நோய்களால் கூட்டம் கூட்டமாக மனிதர்கள் அழியலாம் அதை தவிர பூமி எதிர்நோக்கியிருக்கும் மற்றமோர் பிரச்சினை அளவிற்கு மீறிய புரோட்டான் கதிர்வீச்சும் அதனால் ஏற்படும் பல பாதிப்புகளும் தான் மூன்றாவதாக நாசா சமீபத்தில் சூரிய குடும்பத்தின் எல்லைக்கு அருகே பூமியை விட மிக பெரிதான ஒரு கோளை கண்டுபிடித்திருக்கிறது அதன் பெயர்தான் பிளானட் எக்ஸ் இது நகர்ந்து வரும் பாதை சூரிய குடும்பத்தை நோக்கியதாகவும் அதிலும் குறிப்பாக பூமியை நோக்கியதாகவும் இருப்பதால் நம் சந்தேகமும் அதிகம் வலுவடைகிறது பிளானட் எக்ஸ் என்ற அந்த கோளைத்தான் பெசபடோமியாவில் அந்நாளில் வாழ்ந்து வந்த சுமேரியர்கள் நிமிரு என்று பெயர் வைத்திருக்கின்றனர் உலக அழிவிற்கு இந்த நிமிரும் ஒரு முக்கியமான காரணம் கொண்டே போகும் வெப்பத்திற்கு மனிதனின் அக்கறையற்ற செயல்களும் அவன் அலட்சிய போக்குமே முக்கியமான காரணங்கள் இதன் மூலம் ஓசோனு படலம் குறைய குறைய சூரியனிலிருந்து வெளியேறும் நச்சு கதிர்கள் நேராக வந்தடையும் இதனால் பூமியின் வெப்பம் மிகவும் கூடுதலாகி வடதுருவத்தில் இருக்கும் பனிமலைகள் உருகவும் ஆரம்பிக்கும் பூமியின் பெரும்பகுதி கடலால் சூழப்பட்டு அழியவும் கூடும் அதனால் புவி வாழ்க்கையே ஒரு போராட்டக் களமாக மாறிவிடும் வாய்ப்புண்டு தவிர மனிதன் விண்ணையும் மாசுபடுத்தி கொண்டு வருகிறான் இதுவரை விண்ணில் ஆயிரத்தி முந்நூறு விண்வெளி குப்பைகள் சுற்றி கொண்டு நாசா தெரிவித்திருக்கிறது சூரியன் தன் சக்தியை நாளடைவில் இழந்து சீரில்லாத புவியீர்ப்பு வீசியின் காரணமாக கிரகங்கள் ஒன்று கொன்று மோதி இந்த சூரிய குடும்பம் முழுவதுமே ஒரு நாளில் அழியவும் செய்யலாம் இந்த புவியும் பேரண்டமும் ஒரு நாள் அழிந்து போகலாம் என்றாலும் அத்தகைய அழிவு ஒரு தொடக்கத்தின் முகவரைதானே உலகம் அழியுமா அல்லது அழியாதா என்ற உங்களின் யூகங்கள் ஒருபுறம் இருக்க பல விஞ்ஞானிகள் இதுபோல் உலக அழிவு ஏற்படுவதற்கு தற்போது துளியும் வாய்ப்பில்லை என்றும் மாயன்களின் நாள்காட்டியின் முடிவு ஒரு தொடக்கத்தைத்தான் குறிக்கிறது என்கிறார்கள் ஆனாலும் இதை ஒரு எச்சரிக்கை மணியாக நாம் எடுத்துக்கொண்டு இந்த பூமியின் மனிதன் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கும் பசுனியை முதலில் மீட்டெடுக்க வேண்டும் நீர்நிலைகள் மாசு கலக்காமல் பார்த்து வேண்டும் இது நம்மால் நலிந்திருக்கும் ஒரு தாயை மீட்டெடுக்கும் புனித போர்